Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் சின்ன மீன் நெத்திலி மீன் எடுத்து கழுகி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லா மீனுலையும் அது மசாலா படும்படியாக மிக்ஸ் பண்ணி அரை மணிக்கூர்லேருந்து ஒரு மணிக்கூர் வரை ஊற வைக்கணும். அப்போ நல்லா மேக்னேட் ஆகி கிடைக்கும். அதில் அதுக்கப்புறமா நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு, கடுகு போட்டுன அப்புறமா கறிவேப்பிலை போடணும். கறிவேப்பிலை போட்டுன அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்க்கணும். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். எப்போவுமே வறுவலுக்கு பெருசாக நறுக்கக்கூடாது, குட்டியாக தான் நறுக்கணும். வெங்காயத்தை கிளறி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு வைக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இன்னும் வதங்கலை, லேசாக வதங்கி வருது. நம்ம கொஞ்சம் அப்பப்போ கிளறி விட்டுக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதை ஒரு கிளறி கிளறிட்டு நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறணும். இப்போ வந்து இந்த தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா சுண்டி வரணும். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கொதி கொதின்னு கொதித்து கொஞ்சம் சுண்டி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லா சுண்டியாச்சு. இப்போ இதில் இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான மசாலா சேர்க்கணும். நான் இதுலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, கொஞ்சம் உப்பு பொடி போட்டிருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி மீனில் நம்ம எல்லாமே போட்டு வச்சுருக்குறோம். இப்போ இந்த மசாலையோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கிளறி விடணும். நல்லா கிளறி நல்லா சுண்டி வரணும். இதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற மீன் முதல்ல மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இது கூட சேர்க்கணும். சேர்த்து நல்லா கிளறி விடணும் எல்லா இடத்துலையும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு எல் இந்த மசாலா எல்லாமே பிடிக்கும்படியாக கிளறி அதை ஈவனாக வைக்கணும். ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் அதை ஒன்று ஒன்றாட்டு கொஞ்சம் பரத்தி வச்சுக்கிடணும். வச்சுட்டு இந்த இப்போ இது கடாயை மூடி போட்டு மூட்டி மூடிடலாம். அப்போது என்ன ஆகும், அந்த ஸ்ட்ரீமு ப்ளஸ் அதில் தண்ணி விட்டு வரும் பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக மீன் வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் மீனை மெதுவாக மறைக்கணும், மறைச்சி போடணும். நம்ம ஒன்று ஒன்றா இது இந்த சின்ன மீனானனால மறைச்சிட்ருக்க முடியாது. மெதுவாக ஸ்பூன் போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கணும். அவசரப்பட்டு அதை உடச்சிடக்கூடாது. நமக்கு மீனாக அது கிடைக்கணும் இல்லையா? நல்லா வறுத்து வரப்போ அதை நமக்கு கையில் எடுக்கிறது மாதிரி இருக்கணும். அதனால் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஈவனாக மறைச்சி எல்லா சைடும் மறையிறது மாதிரி பார்த்துக்கணும். திரும்பியும் ஒரு வாட்டி மூடி போட்டுக்கணும். மூடி போட்டு வேக வைக்கணும். அப்போ அது மீன் நல்லா வெந்து கிடைக்கும். திரும்பியும் ஒரு தடவை மெதுவாக மீனை மறைச்சி எல்லா மீனும் ஈவனாக வெந்து ட்ரை ஆகி வரும்படியாட்டு நம்ம ஸ்லோவில் வைக்கணும். ஏன்னா எண்ணெயும் கம்மி தான் ஊற்றிருக்கிறோம், அதனால் ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா ப்ரௌன் கலரில் ட்ரை ஆகி கிடச்சாச்சு. இப்போ ஆல்மோஸ்ட்டு மீன் வறுவல் ரெடி ஆயாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். பிள்ளைகள் ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இது மேலே மல்லி இலை தூவ வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.